எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் புருஷோத்தம சங்கமயுகம் என்றால். சங்கமயுகம்ன்றது கலிகாலத்தில் ஒரு 100 வருஷம், 1936 to 2036. புருஷோத்தம்னா முயற்சின்னு அர்த்தம். புருஷோத்தம சங்கமயுகம்னா முயற்சி செய்யக்கூடிய காலகட்டம்னு அர்த்தம். ராஜயோகிகள்ல பலர் ஒரு விஷயத்துல கன்ஃபியூஸ்டா இருக்காங்க. என்னன்னா, இந்த சங்கமம் அப்படின்னா என்னன்னா, அவங்களோட பார்வை எப்படி இருக்குன்னா, மாங்கு மாங்கு மாங்குன்னு உழைக்கணும், எதுக்குன்னா சத்யயுகம் திரேதாயுகத்துல தேவதையா வரணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. ஆக்சுவலா இந்த பார்வை தவறு. எது கரெக்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரமாத்மா சொல்றாரு, உங்களுக்கு 21 ஜென்மத்துக்கான பிராப்தி தருகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது சத்யுகத்துல 8 பிரிவு தராரு, திரேதாயுகத்துல 12 பிரிவை தராரு. இந்த சங்கமம் அந்த இனி 1 அப்படி சேர்த்தா 21. அப்ப சங்கமம் கூட சொர்க்கம்தான். அப்படி யாருக்காவது ஃபீல் பண்றாங்களா? கலியுகத்துல ஒரு 100 வருஷம் நம்ம வந்து சொர்க்கம் மாதிரி ஃபீல் பண்றோமா? கிடையாது இல்ல. அப்ப பரமாத்மா என்ன திருப்தி படுத்துறதுக்காக சொல்றாரா, இல்லாட்டி நம்மள ஆசை காட்டுறாரா, என்ன பண்றாரு? ஆக்சுவலா இது புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு புரிதல் வேணும். அதாவது சத்தியுகத்துல முதல் நாள் நடிக்கும் போது நமக்கு வந்து 16 கலை இருந்தது. திரேதா ஆரம்பத்துல 14 இருந்தது, திரேதா முடியும் போது 12 கலை இருந்தது. ஓகேவா? இப்போ வந்து கலிகாலத்தோட கடைசி வந்துட்டோம். நம்மளோட கலை வந்து 1 அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து நின்றுச்சு. இப்போதான் நம்ம சங்கமத்துல வந்திருக்கோம். நம்ம வந்து மன்மனா பவ, தன்னை ஆத்மாவை உணர்ந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்து ஆத்மாக்கள் பாவத்தை எரிச்சிட்டே இருக்கும். அப்படி எரிச்சு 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 நம்ம வந்து பாவத்தை குறைச்சிக்கிட்டே வந்தோம்னா கலைகள் கூடும். யாருக்கு இன்னைக்கு இப்போ சங்கமத்திலே 12 கலை தாண்டிடுச்சோ அவங்க சொர்க்கத்தினுடைய அந்த இதுக்கு வந்துடுறாங்க. திரேதாயுகத்தினுடைய கடைசி பிரிவுக்கான அந்த மனநிலைக்கு வந்துடுறாங்க. அப்படின்னு என்ன, இங்கேயே சொர்க்கத்தை அனுபவிப்பாங்க. அப்போ நான் ராஜயோகம் பிராக்டிஸ் பண்றேன், 10 வருஷமா பண்றேன், 20 வருஷமா பண்றேன், 30 வருஷமா பண்றேன், ஆனா நான் வந்து சொர்க்கத்தை அனுபவிக்கல அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம இன்னைக்கும் அந்த 12 கலை அடையவே இல்லைன்னு அர்த்தம். ஓகே, ஏன் அடையல? நம்ம மன்மனா பவ பண்றோம், ஆத்மாவை தந்தி அன்பா நினைவு செய்கிறோம், ஆத்மால பாவத்தை எரிக்கவும் செய்கிறோம், அதில் டவுட்டு கிடையாது. ஆனால் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை, இந்த 5 நாள புதுசு புதுசாக பாவம் பண்ணி எவ்வளோ சம்பாதிச்சோமோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே லாஸும் ஏற்படுது. சில டைம் லாஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, சம்பாதிச்சு வச்சதெல்லாம் அடிச்சுட்டு போகிற மாதிரி லாசஸ் வருது. அப்படின்னு என்ன, நம்ம இந்த 12 கலையை அடையவே மாட்டோம். அது பக்கத்தில் கூட நம்ம போக மாட்டோம். இதுதான் அந்த பிரச்சனைக்கான காரணம். அப்ப நிறைய ராஜயோகிகள் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, சங்கமயுகம்ன்றது ஒரு சொல்றதுக்கு தான்ப்பா, மாங்கு மாங்கு அமிர்த வேலையை வந்து பண்ணணும், டெய்லி புரியுதோ புரியலையோ, பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ 4 பேஜுக்கு படிக்கணும், ஸ்ரீமத்துன்ற பேரில் அவர் சொல்றதெல்லாம் கடைபிடிக்கணும், அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது நாலேஜை கொடுத்துட்டே இருக்கணும், இந்த நாளையும் பண்ணணும், விரும்புகிறோமோ விரும்பலையோ, இது சத்தியகம் சொர்க்கமோ சொர்க்கம் இல்லையோ, இப்படி ஒரு புலம்பலோட சங்கமயுகத்தில் ட்ராவல் பண்ணுறாங்க. யார் ரொம்ப ஸ்மார்ட்? இப்போ ஸ்கூலில் படிக்கிற பசங்களை வச்சுக்கோங்களேன், யார் ரொம்ப ஸ்மார்ட்டு? எல்லாருக்கும் தெரியும் ஒரு குறிப்பிட்ட நாளில் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு. ஓகேவா? ஒரு 5 பேப்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் படிக்கிறதுக்கு. 5 பேப்பர்லையும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம், 2 2 சாப்டர் படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். யார் ஒருத்தர் ஸ்கூலில் அன்னன்னைக்கே படிச்சுட்டாங்களோ, வீட்டுக்கு வந்து அவனே ஹோம்ஒர்க்கெல்லாம் போட்டு பார்க்குறானோ. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இந்த 5 சாப்டர் பேசியிருந்தோம் இல்லையா, 5 சப்ஜெக்ட்டு 2 2 சாப்டர் எல்லாத்தையும் ஒரு படித்து முன்னாடியே வச்சுக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கே முடிச்சிட்டாரு, அடுத்த மாதம் 15ஆம் தேதி தான் எக்ஸாம்னு வச்சுக்கோங்களேன். இவரோட மனநிலை எப்படி இருக்கும்? எக்ஸாம் வரும்போது சூப்பராக எழுதலான்ற, ஏன்னா எல்லாம் படித்து வச்சிருக்காரு. பாக்கி எல்லா பசங்களும் எப்படி இருப்பாங்க? டைம் இருக்குல்ல பார்த்துக்கலாம், பக்கத்தில் வரும்போது முடிச்சிடலாம் அப்படிலாம் இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும், பக்கத்தில் வரும்போது இவங்களுக்கு வேற ஏதாவது வாழ்க்கையில் நிகழ்வுகள் வந்து படிக்க முடியாமல் போச்சுன்னா என்ன ஆகும்? மார்க்கு குறையும், இல்லை சில டைம் ஃபெயில் ஆகிடுவோம். அதே மாதிரி நம்ம யார் ஒருத்தர் இன்னைக்கே 12 கலை அடைஞ்சிட்டாங்களோ இப்போவே அவங்களுக்கு சங்கமயுகம் சொர்க்கம் தான். அப்போ யார் அதுக்கு முயற்சி எடுக்கணும்? நம்ம எல்லாருமே அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தான் அந்த முயற்சி எடுக்கணும். ஸோ பரமாத்மா சொல்றாரு, இது வந்து வெறும் புருஷோர்த்தத்துக்கான டைமு, முயற்சிக்கான டைமு, ட்ரை பண்ணுறதுக்கான டைம் மட்டும் இல்லை, பிராப்திக்கான டைமு அப்படின்ற, பிராப்தினா பலன் அடையக்கூடிய டைமு. இந்த டைம்ல மட்டும்தான் தெரிஞ்சு புரிஞ்சு நீங்கள் ஒரு ஸ்டெப் இறைவன்கிட்ட வச்சீங்கன்னா 1000 ஸ்டெப்புக்கு உதவி வர்றதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் தேவதையா இருப்பீங்க, தெய்வீக குணமுள்ள மனிதராக இருப்பீங்க. ஆனால் ஏன் அங்கே தேவதையா இருக்கோம்னு அங்கே தெரிய மாட்டோம், இனிமையான முட்டாளாக இருப்போம். சங்கமம்னு ஒன்று இருந்தது, அங்கே நான் முயற்சி பண்ணேன், அதனால இங்கே தேவதையா வந்தேன்னு அங்கே தெரியாது. ஆனால் இங்கே நமக்கு என்ன தெரியும்னா, நான் முயற்சி பண்ணால் எனக்கு பலன் கிடைக்கும்னு எனக்கு இங்கே தெரியும். ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சு 1000 ஸ்டெப்புக்கு எனக்கு உதவி கிடைக்கும்னு எனக்கு தெரியும். புரியுதுங்களா? இந்த புரிதல் ஒவ்வொருத்தருக்கும் இருந்தால் நல்லது. நம்ம ஒவ்வொருத்தரும் இதை கிளியராக புரிஞ்சுக்கணும், அதுக்கான முயற்சி எடுக்கணும். ஸோ யாருமே இந்த மாதிரி ஒரு மனநிலையில வந்துடாதீங்க. அதாவது இது வந்து ஒரு மாங்கு மாங்குன்னு உழைக்கிற டைம் தான், இங்கே ஒன்றும் கிடைக்காது, இது சும்மா சொல்லி ஏமாத்தின்னு இருக்காங்க, பரமாத்மாவும் சும்மா தான் சொல்றாரு அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. இங்கே யார் ஒருத்தர் 12 கலையை தாண்டிட்டாங்களோ அவங்களுக்கு சங்கமயுகம் சொர்க்கம் தான்.
நமக்கு ஏன் இல்லைன்னா, நம்ம ஒரு 10 பேரை பார்க்கணும், 10 பேரில் 9 பேர் இல்லாட்டி 10 பேருமே 12 கலை கீழே இருக்கிறதுனால கலியுகமாக தான் அனுபவம் பண்ணுறோம் நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்குள்ள. இப்போ யார் ஒருத்தர் 12 கலை இங்கே தாண்டிட்டாங்களோ அவங்களுக்கு வந்து இங்கே வாழ்க்கை ஜிங்கலாலா தான். ஓகேவா? ஸோ இது ஒரு புரிதல் எல்லாருக்கும் இருந்தால் நல்லது. ஓகே, ஒரு தகவல். நம்ம வெப்சைட்டில் நம்ம ஒரு புது ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். இந்த அவ்யக்த வாணி இருக்குல்ல, ஆக்சுவலாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு டீம் வந்து ராஜயோக வாணியை வச்சு பிஹெச்டி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? வெறும் அவ்யக்த வாணி 1969 to 2017 இருக்கிற வாணி. இப்போ இவங்க என்ன கேட்டுக்கிட்டாங்கன்னா, எனக்கு அது வந்து ஒரே வேர்ட் ஃபைலாக கிடைக்குமா? அப்படி கிடைச்சா நாங்கள் அந்த வேர்ட் ஃபைலையே வந்து யூஸ் பண்ணி சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி என்ன படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஹாப்பினஸ்னா ஒரே ஃபைல் கிட்டத்தட்ட அது 5000 6000 பேஜஸ் இருக்குது அந்த வேர்ட் ஃபைலில். சர்ச் கொடுத்து இப்போ ஹாப்பினஸ்னா ஹாப்பினஸ் எங்கெங்கெல்லாம் வருதோ அந்த சென்டென்ஸ்லாம் படிச்சு வச்சு ஹாப்பினஸை பற்றி ஒரு ரிப்போர்ட் எடுக்க முடியும். அது மாதிரி ஒரு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. பியூரிட்டி என்னென்ன சொல்கிறீங்களோ, பாசிட்டிவ் இது பாசிட்டிவிட்டி அப்படின்னு எது போட்டிங்களா சர்ச் பண்ணி எடுக்க முடியும். இந்த வேர்ட் ஃபைல் நம்ம வந்து ப்ரோக்ராம் யூஸ் பண்ணி பண்ணிட்டோம். அதை வந்து நம்மளுடைய வெப்சைட்டில் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் டிவைன் கனெக்ஷன்ஸ் வெப்சைட்டில் போய்ட்டு ரிசோர்ஸஸில் போய்ட்டு வாணி கலெக்ஷன்ஸ்னு ஒன்று இருக்கும். வாணி கலெக்ஷனில் இங்கிலீஷில் தான் அப்படி பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இதில் வந்து அவ்யக்த வாணி அப்படியே 1069 போட்டிருக்கோமானா கிடையாது. ஏன் போடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5லேருந்து 10 வாணி மிஸ்ஸிங்காக இருக்கும். ஏன் மிஸ்ஸிங்னா அந்த வாணியெல்லாம் வந்து இமேஜாக போட்டிருக்காங்க. இமேஜை வந்து நீங்கள் வந்து வேர்டாக கன்வெர்ட் பண்ணணுன்னா அது டெக்னாலஜியாக வேறு. அந்த ப்ரோக்ராம் நான் பண்ணலை. டெக்ஸ்ட் ஃபைலாக இருக்கிறத அப்படியே நம்ம வந்து ப்ரோக்ராமாக மாற்றிருக்கோம். சரிங்களா? இப்போ யாராவது ஒருத்தர் வந்து எனக்கு வந்து அவ்யக்த வாணி ஃபுல்லாக ஒரு வேர்ட் ஃபைலை இது ஃபுல்லாக இல்லை, இப்போ நான் சொல்லிடுவேன் ஒரு 5-10 வாணி குறையுது. ஓகேங்களா? அப்படி பார்த்தாலும் வேறு யாரும் இந்த முயற்சி எடுத்த மாதிரி எனக்கு தெரியல. ஓகே, தனித்தனியாக இருக்கும். இல்லை 1969 அந்த வருஷத்துக்கு உள்ளது மட்டும் தனியாக இருக்குது. அதை நம்ம வெப்சைட்டில் போட்டிருக்கோம் ஏற்கனவே. ஆனால் ஒரே கலெக்ஷனாக அதுவும் ஒரு வேர்ட் ஃபைலாக யார்கிட்டயாவது இருக்கான்னா நம்ம வெப்சைட்டில் மட்டும்தான் இருக்குது. யார் வேணால் அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, வேற ஒரு தகவல். இப்போது நம்ம Rajayoga Vani gist and manifestation அப்படின்னு சொல்லிட்டு காலங்காத்தால ஒரு 5 மணிக்கு வீடியோ போட்டுட்ருக்கோம். இதில் ஒரு சின்ன முயற்சி பண்ணியிருக்கோம். அதாவது என்னென்னா, என்னைக்கு அந்த வீடியோட லென்த்து வந்து 6 மினிட்டுக்கு கீழே இருக்கும் அப்படின்னா என்னென்னா, ஆக்சுவலாக ஜிஸ்ட் ஒரு பார்ட்டு, மேனிஃபெஸ்டேஷன் ஒரு பார்ட் அப்படி இருக்கும் இல்லையா? இது ரெண்டுமே 3 நிமிஷத்துக்கு கீழே வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா அன்னைக்கு மட்டும் நம்ம அதை வந்து ஷார்ட்ஸில் போட்டுருவோம். ஏன்னா ஷார்ட்ஸுக்கு வந்து நல்ல ரீச் இருக்கு. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம மெயின் வீடியோவாக போடும்போது 100க்குள்ளே தான் வருது. ஸோ நீங்கள் ஒரு நாள் அது மார்னிங் ஜிஸ்ட் அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் வரல அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றைக்கி வராத பட்சத்தில் நீங்கள் அங்கே போய் பார்க்கணும், ஷார்ட்ஸில் பார்க்கணும். ஷார்ட்ஸில் இருக்கும் அது.
அதாவது 3 நிமிஷம் 3 நிமிஷத்துக்குள்ளே வந்ததுன்னா, 6 நிமிஷத்துக்கு மேலே வந்தால் ஒரே ஃபைலாக அது வந்து மெயின் வீடியோவில் வந்துடும். ஓகேங்களா? இதெல்லாம் எதுக்குன்னா நிறைய பேர் ரீச் பண்ண வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் இது ஒரு மெத்தடு. ஸோ இன்றைக்கி வாணிஜிஸ்ட் அண்ட் மெடிஃபெஸ்ட் போடலை அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். எல்லா நாளும் தான் போடுறோம். ஒன்று மெயின் வீடியோவாக போடுவோம், அதாவது ஹரிசாண்டல் வீடியோவாக போடுவோம். பாக்கி நாட்களில் வெர்டிக்கல் வீடியோவாக போடுவோம். ஆனால் போடுவோம், அதில் டவுட் கிடையாது. சரிங்களா? இதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.